பயணிகள் கவனிக்க, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இன்னும் பத்தே நிமிடத்தில் இங்கு வந்து சேரும். பயணிகள் மீண்டும் கவனிக்க, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இன்னும் பத்தே நிமிடத்தில் இங்கு வந்து சேரும். பயணிகள் மீண்டும் மீண்டும் கவனிக்க.
யோ, நானும் காலையில இருந்து பார்த்துட்டே இருக்கேன். அரை மணி நேரத்துல வந்துரும், அஞ்சு நிமிஷத்துல வந்துரும் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் ரயில் வந்த பாடல. எப்ப ஒண்ணு கரெக்டா சொல்லு, இல்ல கொரோனா கடிச்சிருவேன்.
என்னால முடியாது, ஏன்னா நான் ஏற்கனவே டை கட்டி இருக்கேனே. உன் கோபத்தை எங்கிட்ட காட்டுறேன்? ட்ரெயின் வரும்போதே அவர் கார முடியா?
அவன் கேட்டல என்ன தப்பு? என் பொண்ணு பாத்தியா? இன்னைக்கு காலையெல்லாம் முகூர்த்தம், மாப்பிள்ளை இந்த ரயிலாம் வர்றாரு. ரயில் ஒழுங்கா வராதனால கல்யாணமே நின்னு போச்சு.
உங்களை சொல்லி குத்தம் இல்ல, நான் நேத்தே டிரான்ஸ்பர் ஆகி மெட்ராஸ் போக போல. ஏன் ட்ரெயின் லேட்டு, அது இன்னைக்கு தானே புறப்படுது. உங்க மாப்பிள்ளை ட்ரெயின் வந்தாச்சியா? போங்கயா.
நினைச்சிட்டியே நினைச்சிட்டியே.
ஏண்டா
பாக்கியம் கிட்ட வேண்டியாச்சே, அத கொஞ்சம் என்கிட்ட கொடுத்திருந்தா நான் கொஞ்சம் கட்டிட்டு கொடுத்திருப்பனே.
அட அறிவு கட்ட அமாவாசை, நம்ம மேல பொட்டைக்கு நிழல் படாத தப்பு, அதுலயே அவ கட்ட வச்சு கட்டுறது அதோட தப்பு.
உனக்கு தப்பா இருக்கலாம், எனக்கு அப்படி இல்ல. நீ மாட்டு வண்டி ஓட்டத்தான் லாயக்கு. உன் கூட பழகுனதுக்கு என் புத்தி அந்த சோப்பாலேயே அடிச்சுக்கணும்.
அப்படியே அடிச்சுக்க, தலையோட சுத்தமாகும்.
நான் மறதையாக்க நினைச்சேன்.
நினைப்ப ஏன் எரும மாடு மாதிரி கலக்குறீங்க?
நீங்க எல்லாம் பொம்பளைங்களா? வீட்டுல மரமா தட்டி வச்சு குடிக்கணும், இங்க வந்து குடிச்சா
அதிகாரத்துல ஓடிச்சான் கடியாரம், பச்சை தண்ணியில வந்துச்சா பணியாரம்.
இதான் பெரிய குண்டு கும்பிட காயம்.
மரத இவ்வளவு இப்படி சொன்னா கேட்க மாட்டாளுங்க.
என்னக்கா
யார் அவங்க எல்லாம்?
பைத்தியத்துக்கு வந்துடுறாங்க.
என்னைய பண்ணுது?
முழுங்க முடியலங்க.
வெளியில துப்பு. உன்னை யார் முழுங்க சொன்னது? போர்டை பார்த்தா வந்துருவீங்களே. வாயத்தர. என்ன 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 இன்னும் நல்லா
நீ உள்ள இறங்கிட்டா வைத்தியம் பண்ணணும்னா அந்த வைத்தியம் எனக்கு தேவையில்லை.
போயா போயா. அடுத்தது இல்ல பொண்ணு.
ஐயா நானு
அம்மா வாம்மா வா வா. உடம்புக்கு என்னம்மா? என்ன அந்த பல்பொடி எடு.
இது பல்பொடி, மாசம் ஒரு தரம் விளக்கு. ஒரு ரூபாய் கொடு. அப்படி அங்க வச்சிரு. அடுத்து ஆணு. உனக்கு என்ன பண்ணுது?
குனிஞ்சா நிமிர முடியலீங்க.
நிமிந்தா குனிய முடியலையா?
ஆமாங்க.
உச்சந்தலையில உளி வச்சு அடிச்ச மாதிரி இருக்கா?
ஆமாங்க.
ஒத்த கண்ணு மட்டும் டப்பு டப்புன்னு அடிக்குதா?
ஆமாங்க.
ஒத்த மூக்குல மட்டும் காத்து வரலையா?
ஆமாங்க.
இவ்வளவும் எனக்கு இருக்கு, இத ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீங்க தாங்க எப்படியாவது குணப்படுத்தணும்.
கருங்கல்லு வேறு ஒரு ரெண்டு கிலோ, கருவாட்டு ரத்தம் ஒன்றரை படி, கொசு மூத்திரம் ஒரு முக்கா படி, இந்த மூணையும் கொண்டு வா, உன் வியாதியை சரி பண்றேன்.
சரிங்க.
சரிங்களா? அப்ப சரிங்க. ஏய் தென்ன, இவங்க ரெண்டு ரூபா வாங்கிக்க. அடுத்து
வைத்தியர் ஐயா, நல்ல ஆரோக்கியமா நூறு வயசு வரைக்கும் வாழணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
இது கேள்வி. வெத்தலை பாக்கு புகையில போடுற பழக்கம் உண்டா?
இல்லைங்க.
பீடி சிகரெட்டு கஞ்சா அடிப்பியா?
இல்லைங்க. இல்லைங்களே.
கள்ளு சாராயம் பிராந்தி விஸ்கி பொம்பளை கம்பளை
இல்லைங்களே. இல்லைங்க. வாடையே ஆகாதுங்க.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்? நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ முப்பத்தஞ்சு வயசுலயே ஆண்டு அனுபவிச்சு போயிட்டு இருக்கா. எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொண்டுடுவேன். போடா. அடுத்து உனக்கு என்னடா?
ஒண்ணுமே இல்லைங்க.
ம், உடம்புல நாலு எலும்பு தான் இருக்குது, பார்த்து போ, நாய் கண்டா விடாது. போங்கயா, போய் நாளைக்கு வாங்கயா, தொண்டையெல்லாம் வலிக்குது. தேன் மொழி தேனு, குடிக்க தண்ணி கொண்டு வா.
என்ன மச்சான்?
குடிக்க தண்ணி கேட்டா குடத்தோட வந்து நிக்கிற.
இப்பதான் குளத்துக்கே போறேன்.
பரவாயில்ல, நானே போய் குடிச்சிட்டு வந்துடுறேன். ஊரு கெட்டு கிடக்குது, ஒரு பையன் ஊருக்குள்ள இருக்கிறது இல்ல. ஆத்தங்கரை குளத்தங்கரைன்னு அங்கங்க சுத்திட்டு திரிறானுங்க. சீக்கிரம் வந்துரு, பச்சையில அரைக்கணும். ஐயோ ஐயோ,
இந்த பாரியா, பச்சை எல்லாம் பருத்தி கொட்டை அரைக்கிறதெல்லாம் நம்மோட வச்சுக்க. இதுல என் தங்கச்சி இழுக்காத. கால காலத்துல நல்ல மாப்பிள்ளை பார்த்து அவளை கட்டி வச்சிரு.
நல்ல மாப்பிள்ளை எங்க இருக்கான்? நாலா பக்கம் கடையை திறந்து வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் அவளுங்களே பார்த்து புடிச்சுக்க வேண்டியதான். நீ என்ன புடிச்சுக்கல? வயிற்று வலின்னு வந்த வைத்தியரை புடிச்சிட்ட. அதே மாதிரி அவளுக்கு ஏதாவது வலின்னு போய் அவனையாவது புடிச்சுக்க சொல்லு. நான் அப்படியே குளத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். எங்க இந்த தென்னையை காணோம்?
அடியே அங்கேயே ஊதிட்டு இருக்காத, இங்க ரெண்டு ஊத்து.
இந்த பாரு, கொஞ்சமா தின்னு. இப்பவே சரியில்லை, இப்ப தின்னுகிட்டே போனா வீங்கி வெடிச்சு போயிருவேன். ஒரு தோசை ஒன்றரை மணி நேரமா திங்கிறியே, சீக்கிரமா தின்னண்டி.
ஏமா, உன் சேலை ஒரே வேப்பெண்ண நாத்தம், வேற சேலை கட்டிக்க கூடாதா?
கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பா எடுத்து கொடுத்த முதல் சேலை இதாண்டி.
ஆ, இவ அழகுக்கு இது போதாதாக்கம். இத கேளு புள்ள, இவள பொண்ணு பார்க்க ஊருக்கு போயிருந்த. இவங்க ஆத்தா பச்சை சேலையோட வந்து நின்னா. சரி பொண்ணை பார்க்கணும் வர சொல்லுங்கன்னு சொன்ன. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அதே பச்சை சேலையோட இவ வந்து நிக்கிறா. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே பச்சை சேலைன்னு.
இவ பேசுறா பேச்சு.
ஆ, இவங்க செம்பு கதை எங்களுக்கு தெரியாதாக்கும். பாக்கியம் கேரடி கதைய. இவங்க அப்பனும் இவரும் எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. எங்க ஆத்தா ஏதோ மரியாதைக்காக இந்த செம்பு தாண்டி இதுல மோர் கொடுத்துச்சு. இவங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தா செம்ப காணோம், தூக்கிட்டு போயிட்டாங்க. இவங்க பேசுறாங்க எங்க சேலைய பத்தி. சரிதான் போங்க.
அது ஒண்ணு இல்லம்மா, பின்னால நம்ம வீட்டுக்கு வரப்போற சீதனம் தானேன்னு முன்னாலே எடுத்துன்னு வந்துட்டேன். வண்டி வைக்க வக்கில்ல. அது
அப்புறம் ஏதாச்சும் எக்கச்சக்கமா வாயில வந்துரும், பேசிவிடுவாமா. ஏண்டி இது என்னடி துணியா கட்டிருக்க துணி? தெருக்கூத்துல பப்புன்னு போட்டிருக்க மாதிரி. முதல்ல இவளுக்கு மதுரை டவுன்ல அஞ்சாறு பாவாடை தாவணி எடுத்து கொடுத்து விடு. சொல்ல மறந்துட்டேனே, இந்த கற்பம் இல்ல உன் பஞ்சாயத்துக்கு வர சொன்னா சாப்பிட்டு போய் என்ன ஆகுதுன்னு கேட்டு வந்துருப்போ.
சத்தம் போடி, நீயும் வேணாம் உன் தோசையும் வேணாம்.
என்ன ரொம்ப கோச்சுக்கிறீங்க? சாப்பிடு, நாளைக்கு அடைச்சு விட்டு தரேன், சாப்பிடு. ம் சாப்பிடு. பரம்பரை புத்தி போகுதா பாரு.
அம்பளார சும்மா இருந்தா எப்படி? சட்டு போட்டு விசாரிங்க.
விசாரிக்கிறேன். ஏன்டா ஐயனா, இப்ப என்னதான்டா சொல்ற?
ஐயா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மாடு. ஏற்கனவே மாட்டு கொம்படைஞ்சிருக்கு. இதை வச்சுதான் நான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தேன். இந்த முத்துசாமி பாய கல்ல விட்டு எறிஞ்சு காலை உடைச்சிட்டானுங்க. ஐயா, நீங்க தான் வழி சொல்லணும்.
டே முத்துசாமி, நீ ஏன்டா அவன் மாட்டுக்கால ஓடிச்ச?
என்னங்க, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி. உன் மூஞ்சிக்கு நாலஞ்சா கிடைக்கும். விஷயத்த சொல்லுடா.
என் பொண்டாட்டி தண்ணிக்கு போயிட்டு வரும்போது இவன் மாடு விரட்டினதுனால இவன் மிரண்டு ஓடி போய் கீழே விழுந்து கர்ப்பம் கலைஞ்சு போச்சுங்க. இதுக்கு நீங்க தானே நியாயம் சொல்லணும்.
கர்ப்பம் கலைஞ்சா என்னடா, இன்னொன்னு பெத்துக்கிட்டா போகுது.
எப்படியும் பிள்ளை பிறக்குங்கிற நம்பிக்கையில அவசரப்பட்டு நான் ஆபரேஷன் பண்ணிட்டுனுங்க.
கால் ஒடிஞ்ச மாட்டுக்கு வழிய சொல்லுங்கன்னு இவன் கேக்குறான். கர்ப்பம் கலைஞ்சு போன பொண்டாட்டிக்கு வழிய சொல்லுங்கன்னு இவன் கேக்குறான். ஏன் மணியக்காரர, இது ரொம்ப சிக்கலா இருக்கும் போல இருக்க.
ஆனா அதை நம்ம கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன். ஏன்னா முத்துசாமி அவன் மாட்டை நீ வீட்டுக்கு ஓட்டிட்டு போ.
ஐயா,
என்ன செய்விய ஏது செய்விய எனக்கு தெரியாது. நல்ல மாடா கொடுக்க வேண்டியது ஓம் பொறுப்பு.
சரிங்க.
ஏலா ஐயனா, அவன் பொண்டாட்டிய நீ வீட்டுக்கு ஓட்டிட்டு போ. என்ன செய்விய ஏது செய்விய எனக்கு தெரியாது. கர்ப்பமா அனுப்ப வேண்டியது ஓம் பொறுப்பு.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
எனக்கு தெரிஞ்சதை சொன்ன. அம்பலார, இந்த பஞ்சாயத்துக்கு மணியார் அவசியமா?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்குவான். இங்க பாரியா, நீ நூறு ரூபா நீ நூறு ரூபா கோயிலுக்கு கட்டுருங்க. பஞ்சாயத்துல அத்து மீறி பேசுனதுக்கு உனக்கு ஐம்பது ரூபா அபராதம்.
இது பஞ்சாயத்து.
பெரிய சாக்லேட் சீ துணியடா. என்னடா
எனக்கு என்னமோ தெரியலன்னு வர வர
இப்ப சொல்லு.
ஞாபக சக்தி கம்மியா இருக்குண்ணே.
அது ஒழுங்கா இருந்து நீ என்ன இந்தியாவை ஆள போற. அப்படியே இருக்கிறது தான் உனக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது.
தென்மொழி சௌக்கியமா இருக்கியா?
அமாவாசை சாப்பிட்டியா? ஏன் சட்டை போடல?
ஓ,
நாளைக்கு குளத்துக்கு வா.
ஏய் உள்ள போ போ. இங்கெல்லாம் வந்தா மருந்து ஞாபகத்திலே இருக்கணும். ஏ தென்ன, அந்த கருங்குரங்கு ரத்தத்தை தேடு.
எதுக்குண்ணே?
அத சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும்டா. தென்ன எடாத வாயத்திரடா.
விஷம்ண்ணே.
விஷமா? என்ன இதுக்கு தான் பாட்டிலுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது. அப்படி போய் படு. என்ன அவனை மடியில வச்சுக்க. வாயத்திரடா, கடிச்சுக்க. குடி.
அமுட்டானே?
அஞ்சு குரங்கு ரத்தத்தையும் உனக்கே கொடுத்தாச்சு.
பரவாயில்ல, அதையும் கொடுங்க. டேய், ஈ முக்கியமா வீசுறா.
என்ன சின்ன பண்ண? நீங்க நாட்டு வைத்தியரா மாட்டு வைத்தியரா? எரும மாட்டெல்லாம் வாசல்ல கட்டி போட்டிருக்கீங்க.
வண்டு பார்த்து பேசு. ஏதோ சொத்து பத்து சும்மா விடுறேன். நானே இருமாடா.
இல்ல காண்டா மிதிச்சிருவேன். அது போட்டு சின்ன பண்ண, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க?
ஒண்ணுமில்ல, வல்லார லேகியம் தரேன்னீங்களே, அதை வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
வக்கனையே அரைச்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு இல்லாத லேகியமா வாங்கிட்டு போங்க.
வேச்சாமனே வேச்சாமனே, அம்லாரு அட நீங்க ஒண்ணு, அவர் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமா கூட்டு வர சொன்னாங்க.
என்னடா கீழே விழுந்துட்டாரா? ஒருத்தர் எதை எடுத்தாலும் அரை குறைமா சொல்லிட்டு இருப்பான். ஏன்னு தெர்மொழியே வாமா, சின்ன பண்ணையார கவனிச்சுக்க.
என்ன மச்சான்?
காபியும் போட்டு கொடு, காபி சாப்பிட்டு போங்க.
நான் சாப்பிடுறேன்.
புடுறா.
ஏமா வாங்க.
ஐயோ.